அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான அந்த கேள்வி என்னன்னா, ஒரு குறும்படம், அதற்குண்டான விளக்கம். அந்த குறும்படத்தில் என்ன வருகிறது என்றால், அது காதலனோ கணவனோ நண்பனோ இல்லை வேற யாரோ இருக்கிறார். அவர் வந்து ஒரு ஒப்பீனியனை கேட்கிறார். அப்போ ஒப்பீனியன் அப்படின்னு ஒண்ணு கேட்கிறார். இன்னைக்கு நம்ம என்ன படம் பார்க்கலாம்? உடனே வந்து அவள் வேகமாக நல்ல ஒரு சினிமாவை போடு, டிவி பார்க்கணும்னா என் டிவியில என்ன பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஒப்பீனியன் கேட்கறான். நல்ல படமா போடு அப்படின்னு சொல்றான். உடனே அவன் சரி, நல்ல லேட்டஸ்ட் தமிழ் நியூஸ் என்ன அப்படின்ட்டு டிவியில போடுறான். அந்த அம்மா உடனே டென்ஷன் ஆயிடுது. ஒப்பீனியனை கேட்டான், சொன்னோம், ஆனா நம்ம பேச்சை கேட்காம வேற ஒண்ணு போடுறானே அப்படின்னு அவர்கள் கோபப்படுகிறார்கள். இப்படிதான் அந்த கதை நகருது. அவன் எதை கேட்டாலும் அதை செய்ய மாட்டான், கேட்பான், அவ சொன்னதை செய்ய மாட்டான், அவனுக்கு தோணுனதை செய்வான். ஸோ இப்படிதான் அந்த குறும்படம் நகர்ந்தது. கடைசி வரைக்கும் அவன் வாய் திறந்து கேட்டுடுறா, ஏன்டா என்கிட்ட ஒப்பீனியனை கேட்கிறேன்ல, ஒரு ஒப்பீனியனாவது நீ ஃபாலோ பண்ணையா? ஏன்டா இப்படி எனக்கு தலைவலி ஏத்துற, எனக்கு இப்பயாவது ஒரு டீ வாங்கி கொடு தலைவலிக்கு அப்படின்னா, வா பிரியாணி கடைக்கு போகலாங்கிறான். அப்ப டீயை கேட்டா பிரியாணிங்கிறான், பீஸாவை கேட்டா தோசையை தரான், அப்புறம் படம் போட சொன்னா நியூஸை போடுறான் அப்படின்னு எதை அவன் தான் கேட்கறான், என்ன வேணும்ட்டு அவனே கேட்பான். ஆனா சொன்ன பிறகு அவனுக்கு தோணுனதை பண்ணுவான். உடனே அந்த அம்மா பயங்கரமா டென்ஷன் ஆகி கார்ல இருந்து குதிச்சு மண்டை கலண்டு ஓடுற மாதிரி ஒரு காட்சி. இப்ப இந்த காட்சியில இருந்து நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒப்பீனியன் கேட்டான். ஒப்பீனியன் அப்படின்னா ஒரு தமிழ்ல என்னன்னு சரியா தெரியலையே, சஜஷன் அப்படின்னு அர்த்தம். ஒப்பீனியன் கேட்பது என்பது வேற, ஆர்டர் என்பது எனக்கு எஜமானே எனக்கு உத்தரவிடுங்கள், உங்கள் ஆணையை நிறைவேற்ற காத்திருக்கிறேன் அப்படின்னு அவன் கேட்கல. ஆனா ஒப்பீனியன் கேட்டதுக்கே அந்த அம்மா எப்படி நினைச்சுக்கிறதுனா, ஆர்டர் கேட்டதாக நினைத்து கொண்டது. ஆர்டர்னா என்ன? ஆர்டர்னா என்ன? நான் அதிகாரம் படைத்தவன், நீங்கள் ஆணையிடுங்கள், நான் உங்கள் ஆணையை நிறைவேற்ற காத்திருக்கும் ஒரு அடிமை என்று அவன் கேட்பதாக அந்த அம்மாவுக்கு இருந்தது. இவன் கேட்டது ஒப்பீனியன், ஒரு சஜஷன்.
கேட்பான், முடிவு அவன் தான் எடுக்க போறான். ஸோ அப்போ உன்னுடைய ஏமா ஏதாவது படம் பார்க்கலாம், நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்குறான். அவ ஒன்று சொல்றா, கடைசியில அதை நெக்லெக்ட் பண்ணிடுறான். அதே மாதிரி தான் சாப்பிடலாம், நீ என்ன சாப்பிடலாம்னு நினைக்கிற, அவ ஒன்று சொல்றா, அதை நெக்லெக்ட் பண்ணிடுறான். அப்படியே எல்லாத்தையும் வந்து நெக்லெக்ட் பண்ணிட்டே போறான். தனக்கு என்ன தோணுச்சோ அதை நீ பண்றான். அப்ப இது வந்து என்னன்னா ஒரு ஒப்பீனியன் கேட்கப்பட்டது, அது அதிகாரம் படைத்து உத்தரவை கேட்கவில்லை. இங்க என்ன தவறா புரிஞ்சுக்கிட்டப்பட்டதுன்னா, உத்தரவை கேட்கின்றான் என்று உத்தரவிட்டதாக அவள் நினைக்கும் போது அந்த டென்ஷன் தலை கேறி உச்சிலாம் போய் கஷ்டப்படுறா. இது நிறைய இடத்துல அப்படி நடக்குது. ஸோ கேட்கிறது என்பதற்காகவே அவன் உத்தரவிடுங்கள் என்று மண்டியிட்டு நம் மீது காத்திருக்கிறான் என்று நினைப்பது மகா தவறு. கேட்டதே பெரிய விஷயம். மதித்து ஏதோ ஒன்று கேட்டான், அவனா போட்டிருக்கலாம். ஆனா கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவன் டிசைட் பண்றான். அப்ப கேட்டதுக்கே நம்மை மதித்தான் என்று சந்தோஷமாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, அவன் ஆர்டர் செய்ய போறான். ஸோ அப்படி இருக்கும்போது அப்ப நீங்க வந்து ஒப்பீனியன் கேட்டதை வந்து நீங்க ஆர்டர்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா அது மிகப்பெரிய தவறு. இங்க இப்படிதான் எல்லா இடத்துலையும் நடக்குது. அதே மாதிரிதான் ஒரு ஒப்பீனியனை நம்ம சொல்லிட்டு, அப்ப அவ சொல்லிட்டா ஒப்பீனியனை இதை போடுன்னு ஒப்பீனியனை சொல்லிட்டோம், அதோட முடிஞ்சு போச்சு. அதை ரிசல்ட் எதிர்பார்க்க கூடாது. ஒப்பீனியனை சொல்லிட்டு ஆர்டர் போட்டதா நினைத்து தான் சொன்னதை தான் அவன் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்ப்பது அதை விட மடத்தனம். அது ஒப்பீனியன் என்று புரிந்து கொள்ளாத ஒரு மடத்தனம். அவன் உத்தரவே கேட்டாலும் அந்த உத்தரவு நடைபெற வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் இருக்க வேண்டும். ஆனா இது ஒப்பீனியனை கொடுத்துட்டே எதிர்பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கு. அப்போ அதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பது ஒண்ணு. ரெண்டாவது, இதுல வந்து புரிதல் எந்த அளவுக்கு மிஸ் ஆகுது. சரி, ஒரு தடவை புரியல, இரண்டு தடவை புரியல, கடைசி வரைக்கும் புரியலன்னு என்ன அர்த்தம்? அப்ப அந்த அளவுக்கு தமசிக்கல எத்தனை தடவை அடி வாங்கியும் முன்னம் கிடைத்த அனுபவம் கொஞ்சம் கூட மண்டையில ஏறல. இவன் கேட்பான், ஆனா இவன் கேட்டுட்டு அவன் நினைக்கிறதான் ஆர்டர் பண்ண போறான், இவன் சும்மா கேட்கறான், இது ஒப்பீனியன் தான் கேட்கறான் அப்படிங்கிறது இரண்டாவது தடவை கேட்கும் போதே புரிந்திருக்க வேண்டும், இல்ல மூன்றாவது புரிந்திருக்க வேண்டும், இல்ல நாலாவது அஞ்சாவதாவது புரிந்திருக்க வேண்டும். இல்ல கடைசி வரைக்கும் எனக்கு புரியாது, கேட்ட உடனே இல்ல உள்ள பூரிப்பு வந்து உடனே உத்தரவு போடுற மாதிரி போட்டு அவன் நடைமுறைப்படுத்திடுவான்னு எதிர்பார்த்து காத்திருந்து ஏமாந்து டென்ஷன் ஆகியே வாழ்க்கை பூரா போயிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
அம்மா என்ன பண்ணலான்னு கேட்கிறாரு, சஜஸ்ட் பண்ணா. இல்ல அவனை பத்தி புரிஞ்சுக்கிருச்சுன்னா எப்படி இருந்தாலும் நம்ம சொன்னதை அவன் வாங்க மாட்டான், அவன் நினைச்சதான் வாங்க போறான், சும்மா சஜஷன் தான் கேட்கறான், ஏன் கொடுத்துட்டு நம்ம எதிர்பார்க்கணும், கொடுத்தா வேற நம்ம எதிர்பார்த்துடுறோம் அப்படின்னா, இல்லடா நீ என்ன உனக்கு என்ன தோணுதோ அதை ஆர்டர் பண்ண பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம் அப்படின்னு ஃபுல்லா போயிடணும். அப்படி இல்லாம ஒப்பீனியன் கேட்டதுக்கே நம்ம வந்து ஆர்டர் போட்ட மாதிரி நினைச்சு, ஆர்டர் கேட்கறான் அப்படின்னு நினைச்சு பயங்கரமா வந்து நம்ம உத்தரவிட்டு அந்த உத்தரவு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்த்து அதை நடைமுறைக்கல அப்படின்னா டென்ஷன் ஆயிட்டு இருக்குன்னா தொடர்ச்சியாக அப்படின்னா எந்த அளவுக்கு தமசிக்குள்ள இருக்கிறோம், அதான் நமக்கு பிரச்சனை. ஒரு புரிதல் வேண்டாமா? நல்ல மாட்டுக்கு ஒரு சூடும்பாங்க, 25 சூடு பட்ட பிறகும் அதே தவறு அதே டென்ஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு தமசிக், ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ளவில்லை, உணரவில்லை, புரிந்து கொள்ளும் மனப்பான்மை அங்க இல்லை, அதனால அந்த பொண்ணு அவஸ்தைப்படுறா அப்படின்னு இரண்டாவதாவது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒருத்தர் வந்து நம்மகிட்ட கேட்ட முதல்ல அதுல நமக்கு நாலேஜ் இருக்கா? ஒருத்தன் கேட்கறான்னா அவனை இன்ட்ரெஸ்ட்னு பார்க்கணும் இல்ல, ஏன் இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் சுயநலமா வச்சுக்கிட்டு பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? டிவி பார்க்கலாமா அப்படின்னு கேட்கறான், கேட்டதே பெரிய விஷயம். அப்ப டிவி பார்க்கலாமான்ட்டு டிவி நீ பார்க்கிறாயான்னா கேட்டான், டிவி பார்க்கலாமான்னு கேட்டான். அப்ப நானும் நீயும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு படம் பிடித்திருக்கிறது, அவனுக்கு எது பிடிக்கும்? அப்ப ரெண்டையும் மிக்ஸ் பண்ணணும்ல. அப்ப எவ்வளவு ஒரு சுயநலம் கேட்டதுக்கு அதுதான் ஆணையிட்ட மாதிரி வந்துடுது, அடிமையாவன். அப்ப இருவரும் சேர்ந்து பார்க்க போறோம். சாப்பிடலாமா, பசிக்குது சாப்பிடலாமா, இருவரும் சேர்ந்து சாப்பிட போகிறார்கள். அப்படின்னா என்ன சஜஸ்ட் பண்ணணும்? அப்போ அவனுக்கு எது பிடிச்சிருக்கு, எனக்கு எது பிடிச்சிருக்கு, அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட போறோம். அப்போ ஒன்னு ஆர்டர் பண்ண போறோம். அப்ப ரெண்டு பேரும் சார்ந்த, அப்ப இருவருக்கும் பிடித்த மாதிரி அது நினைக்கல. அதே மாதிரி டிவி பார்க்கணும், எனக்கு பிடிச்சிருக்கு போட்டுரு, உனக்கு அது பிடிக்குமா பிடிக்காதா கேட்கறான் ஒருத்தன், அதுக்கு அவன் உணர்வே மதிக்கல அப்படிங்கிறது புரியுது. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்க போறோம், ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட போறோம், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு செல்ல போறோம். அப்போ ஒரு சஜஷனை கேட்டா அவனுக்கு எது பிடிக்கும் எனக்கு எது பிடிக்கும் ரெண்டு நியூட்ரலைஸ் பண்ணி ஒரு இடத்த சொல்லணும். அதுதான் லவ். அதை சொல்லிட்டும் எதிர்பார்க்க கூடாது. ஸோ அப்ப ஏன் எல்லாமே டேஸ்ட் தானே, அப்ப சொல்லிட்டு எதிர்பார்க்காமல் இருக்கணும். ஆனா இங்க வந்து அவ சொல்லும் போதே பெரிய தப்பு என்னன்னா, தனக்கு பிடித்ததுன்னு ஒரு சுயநலத்துல சொல்லிடுறது. அங்க ரெண்டு பேர் சேர்ந்து போகணும், ஒரு இடத்துக்கு போகணும்னா ரெண்டு பேர் சேர்ந்து போகணும், படம் பார்க்கணும்னா ரெண்டு பேர் சேர்ந்தான படம் பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி இருவரும் சேர்ந்து செய்யப்ப அவனுக்கு பிரியாணி பிடிச்சிருக்கு, இவளுக்கு டீ பிடிச்சிருக்கு. கடை ஒரு கடைக்கு தான் போக முடியும், ரெண்டு கடைக்கு அட் டைம் போக முடியாது. அப்ப ரெண்டுக்கு நியூட்ரலைஸ் பண்ற மாதிரி ஒரு சஜஷனை வந்து நம்ம சொல்லணுமே ஒழிய, எனக்கு இப்ப என்ன தேவை எனக்கு அப்படின்னு முழுமையான ஒரு சுயநலத்திலேயே சஜஷனை கொடுத்துட்டு அதை உத்தரவு என்று எதிர்பார்த்து அந்த எதிர்பார்ப்பு நடைபெறவில்லை என்றால் மறுபடியும் டென்ஷன் ஆகி ஒரு தடவை பட்டது பத்தாது என்று 10 தடவையும் நான் பட்டுக்கொண்டே இருப்பேன் என்பது எந்த அளவுக்கு ஒரு முட்டாள்தனமானது என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.